என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். சங்கீதம் 42, பாடல் 5.
Why are you in despair, my soul? Why are you disturbed within me? Hope in God, for I shall still praise him for the saving help of his presence. Psalms 42. Song 5.